இத கொஞ்சம் கற்பனை செஞ்சு பாருங்க. உங்க வாழ்க்கை முழுக்க மத்தவங்க கூட பொருந்தணும், அவங்க உங்களை ஏத்துக்கணும்னு முயற்சி பண்றீங்க. உங்களுக்கே சம்பந்தமில்லாத எதிர்பார்ப்புகளுக்காக உங்களை நீங்களே மாத்திக்கிறீங்க. மத்தவங்க நம்மள பத்தி தப்பா நினைச்சிடுவாங்களோன்னு பயப்படுறீங்க. உங்க மதிப்பு மத்தவங்க உங்களை எப்படி பாக்குறாங்க அப்படிங்கறதுல தான் இருக்குன்னு நம்புறீங்க. ஆனா ஒரு நிமிஷம் யோசிங்க. நீங்க இவ்ளோ நாள் கத்துக்கிட்ட இந்த எல்லாத்தையும் பத்தியும் கவலைப்படுற பழக்கம்தான் உங்களை முன்னேற விடாம தடுக்குதுன்னு சொன்னா, உண்மையான சந்தோஷம், நம்பிக்கை, வெற்றியோட சாவி எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றதுல இல்ல, அத அப்படியே விடுறதுல தான் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே வாழ்ந்த ஒரு அறிஞர் சொன்ன தத்துவம் இது. அது என்ன சொல்லுதுன்னா, மனசுக்குள்ள சுதந்திரமா நம்மள நாமளே ஏத்துக்கிட்டு தேவையில்லாத பாரங்கள் இல்லாம எப்படி வாழறதுன்னு தான் அது கத்துக் கொடுக்குது. இந்த உரையாடலோட முடிவுல நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்குவீங்க. எப்போ மத்தவங்களோட அங்கீகாரத்துக்காக நீங்க கவலைப்படுறத நிறுத்துறீங்களோ, அப்போ உங்க வாழ்க்கையில எல்லாம் தானா சரியான இடத்துல வந்து அமரும். யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு வர்ற ஸ்ட்ரெஸ், கோபம், இதுல முக்கால்வாசி சம்பந்தமே இல்லாத எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய முயற்சி பண்றதால தானே வருது. மத்தவங்க தப்பா எடை போட்டுடுவாங்களோன்னு பயந்து எத்தனை தடவை உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த செய்யாம இருந்திருக்கீங்க? வாழ்க்கையோட பெரிய படத்துல பாக்கும்போது ரொம்ப அற்பமான விஷயங்களுக்காக எவ்ளோ சக்தியை வீணாக்குறீங்க. இந்த தத்துவம் ரொம்ப சிம்பிள், ஆனா சக்தி வாய்ந்தது. மத்தவங்க நம்ம மேல திணிக்கிற அழுத்தங்களை நாம எவ்ளோ தூரம் கண்டுக்காம விடுறோமோ அவ்ளோ தூரம் நாம உண்மையா இயல்பா இருப்போம். ஆனா இங்கதான் நிறைய பேர் தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. கவலைப்படாம இருக்கிறதுனா சோம்பேறியா, எதை பத்தியும் அக்கறை இல்லாம பொறுப்புகளை தட்டி கழிச்சிட்டு இருக்கிறதுன்னு அர்த்தம் இல்ல. அதுக்கு அர்த்தம் மத்தவங்க நம்மள ஏத்துக்கணுங்கிற அந்த நிரந்தர தேடல்ல இருந்து வெளியே வர்றது, நிராகரிச்சிடுவாங்களோங்கிற பயத்துல இருந்து விடுபடுறது, எல்லாத்தையும் ஓயாம யோசிச்சு பாக்குற அந்த சோர்வான பழக்கத்தை விடுறது. சுருக்கமா சொன்னா உங்க வாழ்க்கைய உங்களுக்காக வாழறது. உண்மையில நாம தான் நமக்கு பெரிய சிறை. தேவையில்லாத கவலை, தன்னம்பிக்கையின்மை, பாதுகாப்பற்ற உணர்வுன்னு ஒரு வட்டத்துக்குள்ள நாமளே சிக்கிக்கிறோம். ஏன் மத்தவங்களோட கருத்துகள் நம்ம முடிவுகள் முடிவு பண்ண நாம அனுமதிக்கிறோம்? வாழ்க்கை நிச்சயமற்றதுன்னு தெரிஞ்சும் ஏன் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ண நினைக்கிறோம்? நமக்கே சம்பந்தமில்லாத ஒரு வெற்றியை ஏன் துரத்துறோம்? எல்லாவற்றுக்கும் மேலாக ஒருவேளை நாம இதையெல்லாம் பத்தி கவலைப்படுறதை நிறுத்திட்டா என்னாகும்? நீங்க பர்ஃபெக்டா இருக்கணும்னு கவலைப்படுறதை நிறுத்துறப்போ உங்க குறைகளை ஏத்துக்க ஆரம்பிக்கிறீங்க. மத்தவங்க பாராட்டணும்னு கவலைப்படுறதை நிறுத்துறப்போ உங்களுக்காக வாழ ஆரம்பிக்கிறீங்க. எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ண முயற்சி பண்றதை நிறுத்துறப்போ வாழ்க்கை அதன் போக்குல இயல்பா நடக்க நீங்க வழி விடுறீங்க. இதுல ஒரு முரண்பாடு இருக்கு பாருங்க. நீங்க உங்களை நிரூபிக்கணும்னு நினைக்கிறத எவ்ளோ குறைக்கிறீங்களோ அவ்ளோ சக்தி வாய்ந்தவரா மாறுவீங்க.
நீங்க பார்த்ததுலயே ரொம்ப நம்பிக்கையான வசீகரமான ஆளுங்களை நினைச்சு பாருங்க. அவங்க என்ன எல்லார்கிட்டயும் பாராட்டி எதிர்பார்த்து எல்லாத்துக்கும் விளக்கம் சொல்லிட்டு எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி நடக்க முயற்சி பண்ணாங்களா? இல்லையே. அவங்க அவங்களா இயல்பா உண்மையா சின்ன சின்ன கவலைகளையெல்லாம் கண்டுக்காம நிம்மதியா இருந்தாங்க. மக்கள் எப்பவுமே இயல்பா உண்மையா இருக்கிறவங்க கிட்ட தான் ஈர்க்கப்படுவாங்க. நீங்க மத்தவங்களோட பாராட்டுக்காக அலையாம உங்க குறைகளை ஏத்துக்கிட்டு உங்க மேல நம்பிக்கை வைக்கும்போது நீங்க இயல்பாகவே ஒரு வசீகரமான நபரா மாறுவீங்க. தோல்வி, அவமானம்னு பயப்படாம நீங்க இருக்கும்போது உங்களுக்கு ஒரு விலை மதிப்பற்ற விஷயம் கிடைக்கும். அதுதான் ஃப்ரீடம். அதிகமா யோசிக்காம ரிஸ்க் எடுக்கிற ஃப்ரீடம், தயங்காம உங்க கருத்தை சொல்ற ஃப்ரீடம், மத்தவங்க என்ன சொல்வாங்கன்னு அளந்து பார்க்காம சும்மா நீங்களா இருக்கிற ஃப்ரீடம். ஒரு முறை நீங்க தேவையில்லாத கவலைகளை விட்டுட்டா உங்களுக்கு நிம்மதி மட்டும் கிடைக்காது, உங்க வாழ்க்கையில பல விஷயங்கள் தானா சரியாக ஆரம்பிக்கும். உறவுகள் நிஜமானதா மாறும், வாய்ப்புகள் இயல்பாக வரும், முடிவுகள் எடுக்கிறது சுலபமாகும். ஏன்னா அந்த முடிவுகள் நீங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை சார்ந்து இருக்காது, உங்களுக்கு உண்மையிலேயே என்ன வேணுமோ அதை சார்ந்து இருக்கும். எத்தனை முறை மத்தவங்க என்ன நினைப்பாங்களோன்னு பயந்து உங்க மனசுல உள்ளதை பேசாம இருந்திருக்கீங்க? எத்தனை முறை பழைய உரையாடல்களை மனசுல ஓட விட்டு ஐயோ அவங்க என்ன நினைச்சாங்களோன்னு கவலைப்பட்டிருக்கீங்க? அதனால இந்த மனத்தடைகளை வெளியே வாங்க, நிச்சயமற்ற தன்மையை ஏத்துக்கோங்க, குறைகளை உங்க ஒரு பகுதியா ஏத்துக்கோங்க, பயம் உங்க வாழ்க்கைய தீர்மானிக்கிறத நிறுத்துங்க. ஒரு நாள் காலையில எந்திரிக்கும் போது உங்க மேல இருந்த பாரம் எல்லாமே பொய்யானது, அது நீங்களா உருவாக்குனதுன்னு உணர்ந்தா எப்படி இருக்கும்? அந்த உணர்வு தான் சுதந்திரம். நாம கத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் இதுதான். இந்த உலகம் உங்களை முழுசா புரிஞ்சிக்காது, அதுல தப்பே இல்ல. மத்தவங்களுக்காக உங்களை மாத்திக்காதீங்க. உங்களுக்கு முக்கியம்னு தோன்ற விஷயங்கள் மேல மட்டும் உங்க சக்தியை செலுத்துங்க. ஒரு விஷயத்தை கவனிச்சிருக்கீங்களா? நீங்க ஒரு பிரச்சனைய பத்தி ஓவரா யோசிக்கிறத நிறுத்தினதும் அதுக்கு ஒரு வழி தானா கிடைக்கும். நீங்க ஒருத்தரோட கவனத்தை ஈர்க்க முயற்சி பண்றதை நிறுத்தினதும் அவங்க உங்க மேல ஆர்வம் காட்டுவாங்க. இது தற்செயல் இல்ல, இதுதான் வாழ்க்கையோட ஓட்டம். வாழ்க்கைங்கிறது ஒரு போராட்டம் இல்ல. ஆமா, சவால்கள் இருக்கும், கஷ்டங்கள் வரும். ஆனா அதுக்கு எதிரா சண்டை போடுறதுல அர்த்தம் இல்ல. வாழ்க்கையோட சேர்ந்து நீங்க பயணிக்கணும். கடைசியா ஒன்னு சொல்றேன், நீங்க தவறான விஷயங்களுக்காக கவலைப்படுறத நிறுத்துற நொடியில சரியான விஷயங்கள் தானா உங்களை தேடி வரும். இதுதான் இந்த தத்துவத்தோட உண்மையான சக்தி.